ஓம் நம சிவாய. இன்று தை அமாவாசை. தை மாதம் அமாவாசை அன்று இறந்து போன நம் முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள், நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. அவர்களை நம்மால் கண்ணால் காண முடியாவிட்டாலும் அவர்களின் வருகையை உணர முடியும் என்பதும் பலரின் அனுபவம். வேறு பலருக்கு அந்த முன்னோர் எங்கிருந்தாலும் சரி, சொர்க்கலோகத்தில் இருந்தாலும் சரி, மறுபிறவி எடுத்திருந்தாலும் சரி, ஆன்மா அழியாதது. அந்த ஆன்மா எங்கிருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும், இறைவன் அருளால் அது நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டி தை மாத அமாவாசை அன்று பூஜைகள் செய்வார்கள். என் அப்பா அம்மா இறந்து போய்விட்டார்கள். அவர்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர்கள் சொர்க்கத்தில் தான் சுகமாக இருப்பார்கள் என்று. ஏனென்றால் அவர்கள் பூமியில் வாழ்ந்த காலத்தில் பல நன்மைகள் செய்திருக்கிறார்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும்? திருநாவுக்கரச நாயனார் சொல்லியிருக்கிறார், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்தை இணையடி நீழலை என்று. சொர்க்கலோகம் என்பது இது மாதிரி மிக இனிமையானதாக இருக்கும். அங்கு பிணி, மூப்பு, சாவு எதுவும் கிடையாது, கவலைகள் எதுவும் கிடையாது. இறை சிந்தனையோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில்தான் என் பெற்றோர் இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். சில பேர் என்னிடம் வந்து, நீங்கள் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போக வேண்டுமா, எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மதம் மாற்ற முயற்சி செய்தார்கள். என் பெற்றோர் இருவரும் காலமாகிவிட்டார்கள். அவர்கள் இப்பொழுது எங்கு இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் சொர்க்கம், நீங்கள் சொல்கிற சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்களா? உங்கள் சொர்க்கத்தில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்று கேட்டேன். அவருடைய மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் அங்கு இருப்பார்களாம். அப்பொழுது நான் சொன்னேன், என் பெற்றோர் அங்கே இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் உங்கள் மதத்தில் சேரவில்லை. என் பெற்றோர் மட்டுமல்ல, என் தாத்தா பாட்டி, என் உறவினர்கள், இன்னும் யாரெல்லாம் காலமாக்கினார்களோ என் முன்னோர்கள் யாருமே அங்கே இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் தமிழர்கள், சைவர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் சொர்க்கத்தில் அவர்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. என் உறவினர்கள் அனைவரும் இறந்து போனவர்கள் எல்லாரும் வேறு சொர்க்கத்தில் இருப்பார்கள், தமிழ் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இங்கு ஒரு கேள்வி, பல்வேறு சொர்க்கங்கள் உள்ளனவா? நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு உலகத்திலேயே பல்வேறு நாடுகள் இருக்கவில்லையா? குளிர் பிரதேசங்கள் நம் கண்ணுக்கே தெரியாமல் எத்தனையோ அடி உயரத்தில் இருக்கின்றன. அந்த நாடுகளுக்கெல்லாம் நாம் சென்றதில்லை நம்மில் பலர். அதற்காக அவை இல்லை என்றாகிவிடுமா? நமக்கு தெரிந்த நாடு மட்டுமே தான் நாடு என்று நினைப்பது எவ்வளவு ஒரு அறியாமை. ஆகவே இந்த நபர்களிடம் நான் சொன்னேன், கிணற்று தவளையாக இருக்காதீர்கள். உங்களுக்கு தெரிந்த உலகம் வேறு, எங்களுக்கு தெரிந்த உலகங்கள் பல்வேறு, நிறைய உண்டு. சிவனடி சிந்திப்பவர்களுக்கென்று சிறந்த சொர்க்கம் இருக்கிறது. நான் அங்கு செல்ல விரும்புகிறேன். பூலோகத்தில் இருக்கும் வரை அதை நினைத்து பார்ப்பேன். இறந்த பிறகு அங்கு சென்று என் உறவினர்களை பார்ப்பேன். என் பெற்றோர் இருக்கும் இடம்தான் எனக்கு சொர்க்கம்.
உங்கள் சொர்க்கத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டேன். இன்றும் அதே சிந்தனைதான். ஓம் நம சிவாய.